இந்திய திரையுலகின் மிக உயரிய விருதான தாதாசாகேப் பால்கே விருது மூத்த இயக்குநர் கே. விஸ்வநாதத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டுக்கான தாதாசாகேப் பால்கே விருதுக்கு மூத்த இயக்குநரும் நடிகருமான கே. விஸ்வநாதத்திற்கு வழங்க விருது கமிட்டி பரிந்துரை செய்திருந்தது. இதற்கு மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் வெங்கையா நாயுடு இன்று ஒப்புதல் அளித்தார். இதற்கான விழா மே 3ஆம் தேதி டெல்லியில் நடைபெறவுள்ளது. இந்த விழாவில் கே. விஸ்வநாதத்திற்கு குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி தங்க தாமரை மற்றும் 10 லட்சம் ரூபாய் ரொக்க பரிசை வழங்க உள்ளார். தாதாசாகேப் விருது பெறும் கே. விஸ்வநாத் தெலுங்கில் ஏராளமான திரைப்படங்களை இயக்கியுள்ளார். இவர் இயக்கிய சங்கராபரணம், சாகர சங்கமம் ஆகிய திரைப்படங்கள் இந்தியாவின் 100 சிறந்த திரைப்படங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. மேலும் தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி மொழி படங்களிலும் கே. விஸ்வநாத் நடித்துள்ளார். நடிகர் கமல்ஹாசனுடன் பாசவலை, உத்தம வில்லன், விக்ரமனுடன் ராஜ்பாட்டை, தனுஷுடன் யாரடி நீ மோகினி உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார்.